Two thousand twenty five இயரை bye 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 சொல்லி நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இயருக்கு நாம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவை என்டர் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு டே பார்த்தோன்னா தேர்ஸ்டே. நேற்று ஈவினிங்க்கு பிறகு பார்த்தோன்னா தமிழ்நாடுல இருக்க பல பிளேசஸ், Chennai யில் குறிப்பாக Chennai யில் இருக்கிற பல பிளேசஸில் எக்ஸ்ட்ராஆர்டினரியாக நிறைய இடத்துல செலிப்ரேஷன்ஸ் எப்படி எல்லா வருஷமும் ஆகுமோ அதே போலவே இந்த வாட்டியும் நல்லபடியாக செலிப்ரேஷன்ஸ் ஆச்சு. இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன ரீகேப் பண்ண போறோம்னா, நேற்று ஈவினிங்லேருந்து மார்னிங் வரைக்கும் தமிழ்நாடு Chennai யில் எந்தெந்த எந்தெந்த இடத்துல எப்படி செலிப்ரேஷன்ஸ் ஆச்சு, என்ன மாதிரியான என்டர்டைன்மெண்ட் இருந்தது, அதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்ல அப்படின்னு சொல்லி இந்த நியூ இயர் சம்மந்தப்பட்டமா எல்லா விஷயமும் நம்ம கவர் பண்ண கவர் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப் டு டேட்டான வீடியோஸ் ஷார்ட் பீரியட்ல பார்க்கணும்னா கீழே Faiyaz Point சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ், நான் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே Faiyaz Point சேனல் சார்பாக wish you happy new year. எல்லாருக்கும் எல்லா ஃபேமிலிஸ்க்கும் இந்த நியூ இயர் நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஈவினிங்
ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அரௌண்ட் சிக்ஸ் தேர்ட்டி செவன் இருக்கும். First of all two thousand twenty சிக்ஸ்ல என்டர் ஆன கண்ட்ரி எதுன்னு பார்த்தோம்னா நியூசிலாந்து தான். அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பக்கத்துல இருக்கிற கண்ட்ரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரும். அந்த அப்போ அந்த டைம்ல நம்மளுக்கு இந்தியாவில நியூ இயர் ஆகுறதுக்கு something around three to four hours இருந்தது.
எல்லாரும் அந்த டைம்ல அந்த நியூ இயர்க்கான எக்ஸ்பீரியன்ஸ்க்காக, நியூ இயர்க்கான செலிப்ரேஷன்ஸ்க்கு ரொம்ப வாமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. Chennai யில் மெரினா, பெசன்ட் நகர், சாந்தோம் அப்படின்னு சொல்லி பல இடத்துல பார்த்தோம்னா யூஸ்வலாக எப்படி பிரம்மாண்டமாக செலிப்ரேஷன்ஸ் நடக்குமோ ஒரு க்ரௌட் கேதர் ஆகும். அந்த க்ரௌடில் சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே எல்லாரும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறது இருந்தாலும் சரி, கேக் வெட்டி ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க விஷஸ் பண்ணுறது, கேக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, சாக்லேட் டிஸ்ட்ரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, அப்படி இல்லை அங்கே இருக்கிற போலீஸ்மேன் ஆஃபீஸர்ஸ் இல்லைனா க்ளீன் பண்ணுறவங்க இருந்தாலும் அவங்களுக்கு மீட் பண்ணி விஷஸ் பண்ணுறது அப்படின்னு தான் இருக்கும். பட் இப்போ பார்த்தோம்னா கடந்த காலத்தில் இருந்த நியூ இயரோட இப்போ நேற்று நடந்த நியூ இயர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப பெரிய அளவில் நிறைய பேருக்கு கவர் ஆயிருக்கு. நேற்று நடந்த நியூ இயர் பார்த்தோம்னா ஒரு ஸ்லைட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதில் எனக்கு பிடிச்ச சில இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஷேர் பண்ண போகிறேன். Chennai இல்லாமல் மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்னு பார்க்கும்போது பாண்டிச்சேரியில் கடற்கரையொட்டி ஜென்சி கிட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப வைபா ரொம்ப பிரமாண்டமாக நியூ இயரை கொண்டாடினாங்க. பட் இதில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு ஈரோடு என்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட் பார்த்தோம்னா இப்போ மட்டும் அது யூனிக்காக தெரியுது. அங்கே வந்து ஒரு சின்ன சம்பவம் தான், அது கூட இந்த வீடியோ நான் கவர் பண்ண போகிறேன். எப்பவுமே யூஸ்வலாக போலீஸ் சைடு சார்பாக மெரினா பீச்சில் உள்ள செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த வாட்டியும் பேன் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த மயிலாப்பூருக்கு போகிற இடத்துல ஒரு கிளாக் சின்ன கிளாக் டவர் இருக்கும். அந்த இடத்துல நிறைய பேர் கேதர் பண்ணி செலிப்ரேஷன்ஸ் பண்ணாங்க. அப்புறம் சாந்தோம் சர்ச்சு, பெசன்ட் நகர் அப்படின்னு சொல்லி இதில் கடந்த காலத்தில் இருந்த நியூ இயரோட இதில் என்ன இருந்துச்சுன்னா அந்த நியூ இயர் பீரியட், அதாவது அந்த நியூ இயருக்கு ஃபைவ் டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த ரேஞ்சில் இருக்கும்போது, இல்லைன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருக்கும்போது எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு விஷ் பண்ணுவாங்க. பட் இந்த வாட்டி பார்த்தோம்னா ஹாப்பி நியூ இயர் சொல்கிறத விட நிறைய பேர் டிவிகே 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 தான் சொல்கிறாங்க. நீங்களே நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இன்னும் சில பேர் பார்த்தோம்னா அந்த க்ரௌடில் அவங்க யூனிக்காக தெரியும்னு சொல்லி மறக்காம கிளம்பும் போது டிவிக்கோட ஃப்ளாகோட வந்திருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அவங்க ஃப்ரெண்டு மேலே ஏறி உட்காந்து எல்லா பப்ளிக்கும் டிவிக்கு ஃப்ளாக் காமிக்கிறது. அந்த க்ரௌடு அந்த ஃப்ளாகை பார்த்து ஏற்கனவே பார்த்துருக்கோம் நம்ம அந்த ஃப்ளாகை, ஆனாலும் புதுசாக பார்க்குற மாதிரி அந்த ஃப்ளாகை பார்த்து இன்னும் ரொம்ப ஹாப்பியாக நம்ம வந்து டிவிக்கு டிவிக்குன்னு ஹாப்பி நியூ இயர் சொல்றத விட டிவிக்கே சொல்றது அதிகமாக இருக்கு. இன்னும் விஜயண்ணாவோட இன்னும் தீவிரமான ஃபேன்ஸ் பார்த்தோம்னா எமர்ஜென்சியா வீட்டுல இருந்து கிளம்புறதுனால நிறைய பேர்னாலுமே அந்த ஃபிளாகும் எடுத்துட்டு வர முடியல. அதனால வந்து ஃபோன் ஆன் பண்ணி அந்த டிவிக்கோட ஃபிளாகு நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறது, அப்புறம் விஜய் அண்ணா ஃபோட்டோ காமிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு நியூ இது நியூ இயர் செலிப்ரேஷனா சொல்லி டிவி கட்சி சார்பாக பிரச்சாரம் நடக்கப்படுது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு டிஃப்ரென்ஸை ஃபைண்டே பண்ண முடியல. இனிமே எந்த ஃபெஸ்டிவலுக்காகவும் இல்லை எந்த ஈவெண்ட்காகவும் ஒரு இடத்துல ஒரு க்ரௌட் கேதர் ஆனால் கண்டிப்பாக சில பேர் அவங்க வந்து அந்த கூட்டத்தில் யூனிக்காக தெரி தெரியணும்னு சொல்லி இந்த டிவிக்கோட ஃப்ளாக் கண்டிப்பாக எடுத்துன்னு வந்துருவாங்க. ஏன்னா அது பார்த்தோன்னே எல்லாரோட அட்டென்ஷனும் அது பக்கமா வருது, அந்த அளவுக்கு இருக்கு. இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்ல இந்த மாதிரினா எலெக்ஷன் டைம் அடுத்த வருஷம் இந்த அதாவது சாரி அடுத்த வருஷம் சொல்றேன், இந்த வருஷம் மே மாசத்துல நடக்கும். அந்த டைம்ல Chennai யில பல தொகுதிகள் இருக்கு. இந்த மாதிரி Chennai யில இருக்கிற தொகுதிகளுக்கு டிவிக்கோட தலைவர் விஜய் அண்ணா பிரச்சாரத்துக்கு வரும்போது எந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் ஆகும், எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அதே டைம்ல மற்ற கட்சிகளோட பிரச்சாரமும் நடக்கும், மற்ற கட்சிகளோட பொதுக்கூட்டமும் நடக்கும். காவல்துறை அவங்களுக்கும் சமாளிக்கணும், டிவிக்கோட பிரச்சாரம் நடந்தாலும் அதுக்கும் சமாளிக்கணும். இது எப்படி இருக்கும்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி நேற்று நைட் அண்ணா நகர் திருமங்கலம் இருக்கிற அந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு அந்த இருக்கிற அந்த சரௌண்டிங்ல இருக்க பீப்புள் அந்த இடத்துல கேதர் பண்ணி நியூ இயருக்கு செலிப்ரேட் பண்றதுக்கு செலிப்ரேஷன் பண்ணாங்க. அதே மாதிரி அங்க ஒரு இடத்து மற்ற இடம்லாம் இல்லாம அங்க மட்டும் பார்த்தோம்னா ரொம்ப பெரிய அளவுல பயங்கரமாக டிராஃபிக் ஆச்சு. நிறைய பசங்க பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டிராஃபிக்ல மாட்டிட்டாங்க. மாட்டின பிறகு அவங்களுக்கு வந்து பெரிய ஏமாற்றமோட வீட்டுக்கே ரிட்டர்ன் ஆனாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ்ல யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு சடனா வந்து ரெயின் வந்துச்சு. பல வெதர் ஃபோர்காஸ்ட் பார்த்தோம்னா மழை பெய்யும்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் யாருக்குமே பார்த்தோம்னா அந்த நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ் டைமுக்கு இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணல. இந்த மாதிரி சடனாக ரெயின் ஸ்டார்ட் ஆனதுனால அங்கே ஆட்டோமேட்டிக்காக டிராஃபிக் கிரியேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு மால் இருக்குது. அந்த மாலில் பார்த்தோன்னா யூஸ்வலாக எவ்ரி இயர் பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ் நடக்கும் போல். அதை இருக்கும்னு நினச்சி நிறைய பேர் ஒரே இடத்துல கேதர் ஆனாங்க. அப்புறம் அந்த செலிப்ரேஷன் பர்மிஷன் இல்லை தெரிஞ்ச உடனே ஒரே இடத்துல இருந்து எக்ஸிட் ஆனனால அங்கே பார்த்தோன்னா பயங்கரமாக ஒரு டிராஃபிக் ஃபார்ம் ஆகி நிறைய பேர் பாதிப்புக்கு உள்ளாகுனாங்க. அந்த இன்னொரு பக்கம் அந்த கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்ல இருக்கிற இடத்துல ஸ்பீக்கர் வச்சுட்டு டிவிக்கோட ஃப்ளாக் வச்சுட்டு த- தளபதி விஜயோட அண்ணாவோட பாட்டெல்லாம் ப்ளே பண்ணி டான்ஸ் பண்ணிட்டு ரொம்ப மாசா பிளாஸ்டா செலிப்ரேட் பண்ணாங்க. இதுல சில பேருக்கு பார்த்தோம்னா மழையில நனைஞ்சிட்டே டான்ஸ் பண்றது, என்ஜாய் பண்றது சில ரொம்ப பிடிக்கும். நேற்று மழை பெஞ்சது ஒரு காட் கிஃப்ட் மாதிரி. அந்த மழையிலேயே நனைஞ்சிட்டே டான்ஸ் பண்றது. சில பேருக்கு அந்த மழையில நனைக்கிறது கொஞ்ச நேரம் வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குளிர ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் கை கால்லாம் கச கச இருக்கனால அவங்க வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இதுவும் ஒரு அஹ், ஒரு மழை கூட ஒரு பெரிய பாதிப்பு நேற்று செலிப்ரேஷன்ஸ்ல இருந்துச்சு. இந்த மழை இல்லாமல் இருந்தால் இன்னும் வந்து நல்லபடியாக ரொம்ப நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி Chennai சரௌண்டிங்லாம் இந்த மாதிரி செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது பாண்டிச்சேரியில் அவங்க வந்து அந்த ட்ரோன்ஸை வச்சு அதுலேருந்து லைட் செட் பண்ணி அந்த ட்ரோன்ஸ் மூலமாக two thousand twenty six happy new year அப்படின்னு அப்படின்னு சொல்லி கடற்கரையில் ஒரு பிளாஸ்ட் செலிப்ரேஷனாக அவங்களும் செலிப்ரேட் பண்ணாங்க. அடுத்தது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இன்னைக்கு இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ்க்கு ரொம்ப யூனிக்காக தெரியுதுன்னு கே- கேட்டா ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கேயும் பார்த்தோன்னா ஆஸ் யூஷுவல் இங்கே நடக்கிற மாதிரியே அங்கேயும் வந்து செலிப்ரேஷன்ஸ் நடந்துச்சு. அதுலேயே டிவிக்கோட ஃப்ளாக் காமிக்கப்பட்டது. ட- நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க, செலிப்ரேட் பண்ணாங்க, ஹாப்பி நியூ இயர் சொன்னாங்க. பட் அதில் ஒருத்தர் என்ன பண்ணார் பார்த்தோம்னா, அவர் வந்து அந்த நியூ இயருக்கு வரும்போது ஏற்கனவே பிளான் பண்ணியிருப்பார் போல. இந்த டிவிக்கோட ஃப்ளாகோட கலர் ரெட் அண்ட் எல்லோ. அந்த ரெட் கலர் எல்லோ கலருக்கு ஈக்குவலாக பார்த்தோம்னா ஹார்ட் பலூன்ஸ் வந்து இந்த பக்கம் ஆஹ், ஒரு- ஒரு டுவெண்ட்டி பலூன்ஸ் வந்து ஒரு ஒரு த்ரெட்ல கட்டி, இந்த பக்கம் எல்லோ கலர் பலூன்ஸு, இன்னொரு பக்கம் இந்த ரெட் கலர் பலூன்ஸ், ரெண்டுமே பார்த்தோம்னா அந்த ஃப்ளாகோட கார்னர்ஸ்ல அட்டாச் பண்ணி அந்த ஹார்ட் பலூன்ஸ் அட்டாச் பண்ணி அப்படியே விட்டனால அது வந்து மேலே பறந்து போச்சு. யூஸ்வலாக நம்ம வந்து ஒரு பலூன் பறந்தனால எல்லாரும் வந்து அதையே பார்ப்போம். ஒரே டைம்ல அந்த இருபது பலூனும் அந்த ஃப்ளாகோட பறந்தனால அங்க சரௌண்டிங்ல இருக்கிற டோட்டல் பப்ளிக்கு அது கவர் ஆச்சு. அந்த வீடியோஸ் பார்த்தோம்னா இன்னைக்கு சோஷியல் மீடியால ரொம்ப பெரிய அளவுல வைரல் ஆயிட்டு இருக்கு. சரி, எந்த ஊர்ல யார் பண்ணாங்கன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு செலிப்ரேஷன்ஸ்ல ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பல பிளேசஸ்ல செலிப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ இந்த நியூ இயர் வைப்லாம் கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் ஆகும்போது அடுத்தது எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா நம்ம தளபதி விஜயோட லாஸ்ட் ஃபிலிம் ஜனநாயகன். அது வந்து இப்போ வரைக்கும் எந்த ஃபிலிமுக்கும் கலெக்ஷன்ஸ் ஆகாத அளவுக்கு இந்த ஃபிலிம்க்கு கலெக்ஷன்ஸ் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது தளபதியோட லாஸ்ட் ஃபிலிம், அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அதிகமான இந்த ஃபிலிம்க்கு கலெக்ஷன் ஆகிறதுக்கு. இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ்க்கு Chennai யில் ஓவராலாக கிட்டத்தட்ட seventy thousand B police people வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க. பல ப்ரிகாஷன்ஸோட Chennai யில் இருக்கிற பல பிரிட்ஜஸ், ரொம்ப லாங்காக இருக்கிற ரோட்ஸ்ல பார்த்தோம்னா நடுவில் நடுவில் பேரிகேட்ஸ் போட்டு அங்கங்கே ஸ்டாப் பண்றது அப்படின்னு சொல்லி பல ப்ரிகாஷன்ஸ் எடுத்தனால நேற்று நடந்த நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ்ல எந்த ஒரு அசம்பாவிதமும் ஆகலை, எந்த ஒரு உயிரிழப்பும் ஆகலை. ஏ- ஆஹ் மொத்தம் தமிழ்நாடும் நியூ இயர்க்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த டைம்ல அஹ் நம்ம தமிழ்நாட்டோட காவல்துறை நியூ இயர்க்கு செலிப்ரேட் பண்ற பீப்புளுக்கு அவங்களுக்கு சேஃப்டிக்காக அவங்க வந்து நியூ இயரும் செலிப்ரேஷனும் ஸ்கிப் பண்ணிட்டு நம்மளுக்காக பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு தான் அவங்களுக்கு. நம்ம two thousand twenty five bye bye சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இயரில் என்டர் ஆக போகிறோம். போன வருஷம் நிறைய பேர் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும், ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும், வேறு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கோல் வச்சிருப்பாங்க. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா ஆஹ் இந்த இயர்க்குள்ளே நான் வந்து இந்த ப்ரொமோஷன் வாங்கணும், என்னோட சேலரி வந்து இந்த ரேஞ்சுக்கு போகணும். இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தா என் இந்த பர்டிகுலர் டைப் ஆஃப் பிஸ்னஸை இந்த இடத்துக்கு இந்த இயருக்கு டிசம்பருக்குள்ளே இந்த இயருக்குள்ளே நான் இந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோல் வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சில பேர் இந்த இயர்க்குள்ளே நான் மேரேஜ் பண்ணிக்கணும், ஒரு நல்ல இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருப்பாங்க. பல பேர் பார்த்தோம்னா அது வந்து அச்சீவ் பண்ணாம இருந்திருக்கலாம். சில பேர் வந்து அதுல பாதி தூரம் வந்து கடந்து பாதியோட ஸ்டாப் ஆயிருக்கலாம். வெரி ஃபியூ பீப்புள் பார்த்தோம்னா அது அவங்க டார்கெட் பண்ண கோலை டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம். பட் இப்போ நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கோம். எப்படி போன வருஷம் எந்த அட்டென்ஷன், எந்த மோட்டிவோட, எந்த கான்சென்ட்ரேட்டா அதில் ஒர்க் பண்ணீங்களோ, அதே ஸ்பீட்லையும் அதே மோட்டிவ்லையும் இந்த வருஷமும் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. நீங்க வந்து என்னால் முடியலன்னு சொல்லி கண்டிப்பா பேக் வராதீங்க. நீங்க கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களா, எந்த விஷயம் பண்ணாலும் அதை நோக்கி கரெக்டாக பண்ணீங்களா, உங்களால கண்டிப்பா சக்ஸஸ் ஆக முடியும். உங்களால கண்டிப்பா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க டார்கெட் பண்ண கோலும் நீங்க யோசிச்சு வச்சிருக்கிற கோலும் கண்டிப்பா உங்களால அச்சீவ் பண்ண முடியும். நம்ம இந்த வீடியோட எண்ட் ஆஃப் the செஷன்ல வந்துட்டோம். அடுத்தடுத்த அப்டேட்டோட அடுத்த வீடியோல கண்டிப்பா சந்திப்போம்.